ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நம்ம ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வந்துட்டு ஒரு paid discussion, one month discussion வந்துட்டு துவங்கிருக்கிறோம். இந்த டைம் வந்துட்டு நம்ம ஒன் மந்த்தை வந்துட்டு டூ மந்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது ஒரு ஆஃபராக. அதனை பற்றி தகவல் அறிந்து கொள்ள வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்களே கிரியேட் பண்ணணும், ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இது உங்களுக்கு உதவும். நாங்கள் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றிருக்கோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக இருக்காது. பை செல் ரெக்கமெண்டேஷன் இந்த கலந்தாய்வில் இருக்காது. அதே போல் நாங்கள் இவ்வளோ ட்ரேட் பண்ணுறோம், இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறோம், இவ்வளோ லாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பதிவுகளும் கண்டிப்பாக இருக்காது. முக்கியமாக வரைபடம் இருக்காது. World market impact, news based எதுவும் இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும் சந்தையை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதான் இது நோக்கமாக இருக்கும். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை வந்துட்டு பயன்படுத்துங்க. இது ஓல்டு டேட்டா. இதில் வந்து நமக்கு என்னென்னா ஐடிஎம் டு ஓடிஎம் ஆப்ஷன்ஸை வந்துட்டு ஒரே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதோட ஓப்பன் ஹைலோ டேட்டா எல்லாமே இதில் இருக்கும். ஓகே, இது ஒரு கேஸ் ஸ்டடியாக நீங்கள் எடுத்து பார்க்கலாம். மார்க்கெட்டை வந்து நம்ம டெய்லியும் நம்ம எடுக்கக்கூடிய லெவல்ஸ் எதை பேஸ் பண்ணினா ரெண்டே விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஒன்று ப்ரீவியஸ் க்ளோஸ், வீக்லியோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இது எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்த ஸ்ட்ரைக்கில் டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கோ அந்த ஸ்ட்ரைக் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு இதை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இதை பேஸ் பண்ணி edge level, wide level, wide range level, ரேஞ்சை கண்டுபிடிக்கிறோம். மார்க்கெட்டோட ரேஞ்ச் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் இதில் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டை உள்ளே கொண்டு போய் உள்ளே வைக்கிறோம். அவ்வளோதான். இதை நல்லா நம்ம வந்துட்டு தொடர்ச்சியாக பார்த்தாலே போதும். இதை இதை கற்றுக்கிட்டா ஜெயிச்சிடலாம், ப்ராஃபிட் பண்ணிடலான்ட்டு இல்லை. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ கரெக்டாக மார்க்கெட் வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டில், வால்டைல் மார்க்கெட்டில், சைடுவே மார்க்கெட்டில். ஒன் சைடு மார்க்கெட்னா இப்படி அழகாக மேலே போகும், இல்லைன்னா கீழே வரும். வால்டைல் மார்க்கெட்னா போனவன் உடனே ரிவர்ஸ் ஆவான், கீழே போனால் உடனே ரிவர்ஸ் ஆவான். சைடுவே மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா ஒரு இடத்துல போய் நின்றுட்டு மார்க்கெட் மூவ்மெண்ட்டே ஆகாது. அப்போது இந்த ரிவர்சபிள் பேட்டர்னை பார்த்து ட்ரேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சைடுவே மார்க்கெட்டில் ப்ராஃபிட்டே கிடைக்காது. வால்டைல் மார்க்கெட்டில் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஒன் சைடு மார்க்கெட்டில் என்ன மாதிரி தாக்கங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாலே போதும். அப்போ மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சுக்கணும், மார்க்கெட் ஆப்ஷன் வர்த்தகம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆப்ஷன் ப்ரீமியம் அதை விட முக்கியம் என்னன்னா ஸ்பாட் அப்படிங்கிற இடம் நமக்கு முக்கியமே இல்லை. வீக்லி ஃபியூச்சர் அப்படின்னா அப்போ வீக்லி கான்ட்ராக்டை நீங்கள் ட்ரேட் பண்ணால் வீக்லி ஃபியூச்சர் முக்கியம். வீக்லி ஃபியூச்சர் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சராக கால் புட்டோட டிஃப்ரென்ஸை உள்ளே கொண்டு வரோம். மந்த்லி ஃபியூச்சருக்கு மந்த்லி உங்களுக்கு ட்ரேட் நடக்குது, மந்த்லி எக்ஸ்பைரி வந்து ஃபியூச்சர்ஸில் இருக்குது. அதனால் வந்துட்டு மந்த்லி கான்ட்ராக்டை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா மந்த்லி ஃபியூச்சரை பார்த்து நீங்கள் மீட்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே வந்து நமக்கு வீக்லி எக்ஸ்பைரிக்கு உண்டான ஃபியூச்சர் கிடையாது. இதை பேஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர். இதோட ஃபார்முலா கால் புட்டோட டிஃப்ரென்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். இந்த லாஸ்ட் வீக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் ஓடிஎம் விலை யாருடையது அப்படின்ட்டு இது மேக் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்தா பார்த்தவங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். இதை வந்துட்டு இப்போதைக்கு என்ன அனைவரும் பார்க்குற மாதிரி வச்சுருக்கிறோம். நேற்றைய தினம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து அது பெய்டு மெம்பர்ஸ்க்கு உண்டான குரூப்பில் மாறிடும்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இப்போ ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு நாள் இருக்கும், நாளைக்கு வந்துட்டு இது பெய்டு மெம்பர்ஸ்க்கு உண்டான காணொலியாக மாற்றப்படும். ஓகே, அப்போ அதையே பேஸ் பண்ணுறோம். இது வந்துட்டு முக்கியமாக நீங்கள் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியமில் எளிதாக வந்துட்டு நம்ம செட்டப் பண்ணலாம். ஆனால் என்னென்னா அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு கேஸ் ஸ்டடியாக நீங்கள் எடுத்து பார்க்கணும். அப்போ தான் இது வந்து உங்களுக்கு புரியும். இது வந்து காலையில் நம்ம வந்து பெய்டு மெம்பர்ஸ் கொடுத்த லெவல்ஸ். நமக்கு ஃபியூச்சர் இங்கே தான் நம்ம க்ளோஸ் ஆயிருந்தது. அதை வந்து காமன் ஏடிஎம், அதாவது ஃபியூச்சர்ஸ்க்குண்டான காமன் ஏடிஎம் எடுத்துகிட்டு பேரல் லெவல் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கொடுத்துருந்தோம். இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தோம். அடுத்தது வந்துட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி மூணு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்க, இதை வந்துட்டு நீங்கள் இது நான் காலையில் கொடுத்தது, இது நான் காலையில் கொடுத்த லெவல். இது நடந்தது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே கச்சிதமாக திருப்பி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபியூச்சர் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய லெவல்ஸில் தான். நேற்றைய ஹை போகலை, அந்த பேரல் லைனை தாண்டி நம்ம சொன்ன இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் ரிவர்ஸ் ஆயிருக்கு ஃபியூச்சர். இதே ஸ்பாட்டுக்கு பாருங்க, நம்ம வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு அவங்க நேற்று க்ளோசிங். இதில் நம்ம சொல்லியிருந்த எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரம் பேரல் லைன். அப்போ மார்க்கெட் வந்துட்டு அங்கே மேலே போனவங்க பேரல் லைனை தாண்டி போனவங்க அதை ஒரு ரெசிஸ்டன்ஸை எடுத்துட்டு திருப்பி அந்த பேரல் லைனுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபால் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு சப்போர்ட் லெவல் கொடுத்துருந்தோம். அந்த சப்போர்ட் லெவலில் மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் எடுத்திருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஸ்பாட் லெவல். இது வந்து நான் காலையில் லெவல்ஸில் கொடுத்துருந்தது. அப்போ அந்த இடத்த வந்து எப்படி வந்து மதிக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸில் இப்போ வந்து நம்ம இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம முடிஞ்சதுனால ஒரு சப்போர்ட் கோடு போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து காலையிலேயே நான் கொடுத்துருக்குறேன். அப்போ அந்த நம்ம போட்டிருக்கிற லெவலில் தான் அவங்க வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இதுக்கு வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தோட அளவு உங்களுக்கு தெரிய வேண்டும். இது வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் புட்டு தான் நேற்று வந்து காமன் ஏடிஎம்மாக எடுத்திருந்தோம், ப்ரீவியஸ் க்ளோஸ் காமன் ஏடிஎம்மாக. அதை வந்துட்டு இன்றைக்கி எப்படி வந்துட்டு நமக்கு மதிச்சிருக்காங்கன்னு பாருங்க. நமக்கு எண்பது ரூபாய் அப்படிங்கிறது லோ, நூற்றி முப்பத்தைந்து ரூபாய்ங்கிறது ஒரு ஹை பேட்டர்னாக போட்டிருந்தோம். அதை இன்னைக்கு எப்படி மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இது புட் ஆப்ஷன் இருபத்தி நாலு எட்நூற்றம்பது புட் ஆப்ஷன். இந்த இருபத்தி நாலு எட்நூற்றம்பது புட் ஆப்ஷன் அந்த நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. நேற்றைய ஹையும் அதே தான், இன்னைக்கு அவங்க அதே தான். அவங்களால என்ன பண்ண முடியல அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் முதலே போட்டு வச்சுட்டு எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த லெவல்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்த்தது. அப்புறம் டிஃபென்சிவாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எழுநூற்றம்பது காலையும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்டியும் கொடுத்துருந்தோம். காரணம் அதோட லெவல்ஸ் எல்லாம் பாருங்கள், காரணத்தை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் கேஸ் ஸ்டடியில் நீங்கள் எடுத்து வச்சு பார்க்க வேண்டியது. இது நம்ம லெவல்ஸ் கொடுத்தது இருபத்தி நாலு எழுநூற்றம்பது காலையும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட்டுக்கும் நம்ம கொடுத்துருக்கிற டிஃபென்ஸ் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கும். ஓகே, இது வந்து பதினேழாம் தேதியோட க்ளோசிங் இருபத்தி நாலு எட்நூற்றம்பது. ஏன் மார்க்கெட் வந்துட்டு இன்னைக்கு ஹை லோ வந்துட்டு எவ்வளோ தூரம் கா இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறக்காக இது ஒரு விளக்கம். இது ஒரு கேஸ் ஸ்டடியாக தான் நீங்கள் எடுத்து பார்க்கணும். இதோட க்ளோசிங் பாருங்கள், தொண்ணூற்றொம்பது நூற்றி பதிமூணு. அப்போ பதிமூணு ரூபானா ஆறு ரூபா. நமக்கு வந்து நூற்றி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது காமன் ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நூறு, ஏன்னா ஸ்ட்ரைக் அது பக்கத்தில் தானே இருக்குது நம்மளுக்கு. அப்போ என்ன பண்ணோம், இருபத்தி நாலு எட்நூற்றம்பது ப்ளஸ் நூறு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது எட்ஜ் அப்பர் சைடு. இதை வந்து நம்ம காலங்காலமாக போட்டிருக்கிறது, இன்றைக்கி நம்ம போடுற கிடையாது. உங்களை நான் பார்க்க வைக்கிறதுக்காக நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இருபத்தி நாலு எட்நூற்றம்பது மைனஸ் நூறு, இது வந்து எட்ஜ் லோயர் சைடு. அப்போது இது ஒன்று. அடுத்து ஒரு பாயிண்ட் பாருங்க, நேற்று லோ இருபத்தி நாலு எட்நூற்றம்பது புட்டு எண்பது ரூபா நம்ம மைனஸ் பண்ணோம்னா இருபத்தி நாலு எழுநூற்றி எழுபது. அதே மாதிரி இருபத்தி நாலு எட்நூற்றம்பது ப்ளஸ் எண்பத்தாறு, அப்போ என்ன இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இது ஓகேங்களா? இந்த லெவலை ஸ்பாட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்பாட் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த எழுநூற்றி எழுபது அப்படிங்கிற டேட்டாவும் தொள்ளாயிரத்தி முப்பதுங்கிற டேட்டா அதை பேஸ் பண்ணி நம்ம போட்டது தான். அப்போது அது எவ்வளவு தூரம் கணக்கச்சிதமாக அந்த இடத்துல ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இது என்னது, இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற டேட்டாஸை பேஸ் பண்ணி நம்ம போட்டது. இப்போ இது வந்துட்டு ஏன் இது ஸ்பாட்டுக்கு ஸ்பாட்டே இல்லை நீங்கள் அப்போ ஸ்பாட்டுக்கு ஏன் அது டேட்டா போட்டீங்க அப்படின்னா, நமக்கு வந்துட்டு டிஸ்கவுண்ட் அண்ட் ப்ரீமியம் இல்லாமல் அது இருந்ததுனால நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா நேற்று வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் புட்டோட டேட்டாஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு எட்நூற்றம்பது இதோட டிஃப்ரென்ஸ் வந்து பதிமூணு பாயிண்ட்ஸ்ன்னு தெரிஞ்சிடும். புட்டோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறனால மைனஸ் பண்ண போகிறோம். அப்போ என்ன இருபத்தி நாலு எட்நூற்றி முப்பத்தி ஏழு. அப்போது இந்த இடத்த டிஸ்கவுண்டில் இருந்திருக்கு நேற்று வந்துட்டு. அப்போது இது வந்து டிஃப்ரெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நமக்கு ஸ்பாட்டுக்கும் அது பொருந்திருச்சு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இந்த லெவல்ஸ் நம்ம வந்து முதலே நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறது தான். இன்றைக்கி எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு பாருங்க. ஓகே, நம்ம காமன் ஏடிஎம் என்ன சொல்லுவோம், எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே இந்த நூற்றி அஞ்சு ரூபாயை போட சொல்லிடுவோம். அப்போ இங்கே பாருங்க நூற்றி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது போட்டுருங்க. இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் இன்னைக்கு நூற்றி ரெண்டு ரூபாய் தான் ஹை. நூற்றி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அங்கே வரல. நம்மளுக்கு வந்துட்டு அங்கே லெவல்ஸே தடுப்பே அதுதான். அப்போது இவங்க நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணியிருக்கணும். இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் என்ன பண்ணியிருக்கணும்னா நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கீழே சஸ்டெயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது காலில் ஃப்ரீடமாக மார்க்கெட்டை மேலே கொண்டு போக முடியும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, மார்க்கெட்டில் yesterday high or yesterday low break out அப்படிங்கிறது இங்கே இல்லை. அப்போ எஸ்டர்டே ஹையை பிரேக் அவுட் பண்ணும்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு கால் செல்லர் பேனிக் பண்ணி மார்க்கெட்டை வந்து மேலே கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கலாம். அப்போ கால் செல்லர் இந்த இடத்துல பேனிக் ஆகலை அப்படிங்கிறதுனால தான் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆச்சு. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பேஸ் பண்ணி பாருங்கள், இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் இருபத்தி அஞ்சாயிரம் புட், இது ஒரு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். இது வந்துட்டு ஒரு ஐம்பது பாயிண்ட். ஏன்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதை பேஸ் பண்ணி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது பேஸ் பண்ணி இந்தோக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட், இந்தோக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்தது இதை பேஸ் பண்ணி பாருங்க, நூறு பாயிண்ட். அதே தான் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருபத்தி நாலு எட்நூற்றம்பது காலும் தொ இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது புட்டும் இது மீட் பண்ணும். அதாவது ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி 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 நம்ம எல்லா மீட்டிங் பாயிண்ட் இருக்கும். இப்போ இது எல்லாம் நீங்கள் எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். ஏன்னா எல்லா இடத்துலையும் இது மேட்ச் பண்ணணும். இதுதான் மே இது வந்துட்டு இந்த ஆப்ஷன் செயின், அதாவது ஆப்ஷனோட ஸ்ட்ரக்சர், ஆப்ஷன் செயின் ஸ்ட்ரக்சரை இப்படி தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இதை எடுத்துருக்குறோம். இதை வந்து ஒரு முறை உங்களுக்கு பார்த்தா புரியாது, தொடர்ச்சியாக இதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இது வரும். உடனே வந்துட்டு இந்த இடத்துல எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு மறந்துட்டு மார்க்கெட் எப்படி இயங்குகிறது, இந்த இந்த இடத்துல எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் இதை பற்றி புரிஞ்சுக்காமல் நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையிலிருந்து பணத்தை எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ ரிவர்ஸ் ஆனதுக்கு உண்டான ரீசன் நமக்கு வந்துட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏன் தொள்ளாயிரத்தி ஐம்பதுனா இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் ப்ளஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத எடுத்து அப்போ அந்த ஸ்ட்ரைக்கை நம்ம முக்கியம் பண்ணுறோம். அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே மார்க்கெட் இருந்திருந்தால் வேற, தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே இருந்தால் அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பதையும் தாண்டி நிற்கல, எஸ்டர்டே ஹையும் தாண்டி நிற்கல. அப்போது கால் செல்லர் இந்த இடத்துல பயப்படவே இல்லை. இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் செல்லர் பயப்படாமல் மார்க்கெட்டை மேலே கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே விதி. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு டேட்டாஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்க நூற்றி ரெண்டு ரூபா, இவங்க தொண்ணூத்தொம்பது ரூபா, நூற்றி அஞ்சு ரூபாயை நம்மளுக்கு தாண்டலை. அதே மாதிரி இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் பாருங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஹை, புட்டோட லோ இருபத்தஞ்சாயிரம் புட்டோட லோ நூற்றி இருபத்தஞ்சு, இது ஒரு பேஸ்டு. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கணும்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷன் என்ன பண்ணணும்னா அபோவ் காலுடைய ஹை, காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், இதுக்கு ரெண்டுக்கும் மேலே இருக்கணும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது காலோடைய ஹை நூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பது காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐம்பத்தாறு. அப்போ இது ரெண்டுக்கும் மேலே தான் இருக்கிறதுனால தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்துட்டு என்னோடது அப்படின்னு புட்டு வந்துட்டு சொந்தம் கொண்டாடுது. அப்போ இதுக்கு பேஸ் பண்ணும்போது அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதை இவங்க தக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலும் இருபத்தி அஞ்சாயிரம் புட்டும் சண்டை போடுறாங்க. அப்போ இந்த சண்டை போடும்போது இருபத்தி அஞ்சாயிரம் புட்டு வந்து என்னோடது அப்படின்னு அவன் சொல்லி சொந்தம் கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலுடைய ஹைக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இவன் சஸ்டெயின் ஆகணும். அப்படி பார்க்கும்போது இவனோட ஹை இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலோட ஹை நூற்றி முப்பத்தி ரெண்டு, இவனோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எழுபத்தஞ்சு. அப்போ இந்த ரெண்டு டேட்டாக்கு மேலே அப்போ இது நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சுனா பத்து பாயிண்ட். அப்போது இந்த இடத்துல பாருங்க, இவங்க நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே இல்லாத பட்சத்தில், அதாவது இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் இருபத்தி அஞ்சாயிரம் புட்டோட ப்ரைஸுக்கு மேலேயே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்திருந்தா மார்க்கெட்டை வந்து இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே வர முடியாது. அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட் மேல் நோக்கி கொண்டு போகக்கூடிய சக்தியை கொண்டு வருவாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த டிகே ஏற்பட்டுருச்சா, சைடு வேக்குள்ள போகும்போது டிகே ரெண்டு பேர்த்தோட டைம் வேலையும் உடஞ்சிரும். அப்படி உடையும் போது என்ன ஆகும், இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதை பேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நம்ம என்ன பண்றோம், இந்த காமன் ஏடிஎம்மா நூற்றி அஞ்சு ரூபாய் வைக்கிறோம். அப்போ இந்த நூற்றி அஞ்சு அப்படி எப்படி வந்தது அப்படின்னு சிலருக்கு தோணலாம். நமக்கு வந்துட்டு நிதானமாக நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இருபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பது க்ளோசிங், இவங்களுடைய க்ளோசிங்கோட ஆவரேஜ் ஒன் not five. இந்த ஒன் not five எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே போடுறோம். இதுக்கு மட்டும் ஆவரேஜ் பண்ணிட்டு அப்போ இதுக்கு ஏன் ஆவரேஜ் பண்ணல அப்படின்னு உங்களுக்கு தோணும். இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட்டோட இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது ஐம்பத்தி ஆறு. அப்போ என்ன ஆகும் நமக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு. அப்போ வந்து நூற்றி பதிமூணு தானே வரணும் பிரேக் யூன். ஏன்னா இதுக்கு பிரேக் யூன் பாயிண்ட் எடுக்கும்போது இது பிரேக் யூன் பாயிண்ட்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த பிரேக் யூன் பாயிண்ட் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே ஆப்ஷன் செயினோட இதில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மோட விலை கால் ஈக்குவல் டு புட் விலை சமமாகணும். இந்த சமம் கண்டிப்பாக நடக்கும், சமமாக தான் இருக்கும். இந்த சமமாகிறத நம்ம என்ன பண்ணுறோன்னா, எஸ்டர்டே என்ன டேட்டா இருக்கோ அதோட அப்பர் ஆர் பிலோ அதை பேஸ் பண்ணி மேலே இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், அருணாச்சலம் திரைப்படத்தை எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்போம். அப்போ அருணாச்சலம் திரைப்படத்தில் ரகுவரன் ஸ்டைல், அதாவது அந்த நம்ம எஸ்டர்டே விட எச்சா இருந்தா, கம்மியாக இருந்தால் ரஜினி ஸ்டைல், டிகே ஸ்டைல். அப்போ டிகேக்குள்ளே இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டாலே போதும். அப்போ அதனால வந்துட்டு இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபி அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கே எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்துட்டு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னா ஐடிஎம்மாக இருந்திருப்பாங்க. இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் என்னன்னா ஓடிஎம் கால். அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஓடிஎம் ஏறுற, அதாவது ஐடிஎம் கரையிற அளவுக்கு ஓடிஎம் ஏற போகிறது கிடையாது. அப்போ இதை வந்து நடுநிலையை நம்ம எடுக்க முடியாது. அப்போ அதனால ஏடிஎம் ப்ரைஸ் என்ன இருக்கோ அதையே வச்சு தான் நம்ம காமன் ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபி எடுத்துருக்கலாமே அப்படின்னு சிலருக்கு தோணும். அப்போ நம்ம இதை எடுத்துக்க முடியாது. ஓகே, இதை வந்து நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கோம். அதனால தான் இந்த டேட்டாவை தூக்கி எல்லாம் போடுங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்போம். எல்லா வீடியோஸ்னால் இப்போ ரீசெண்டாக இருக்கிறதுல உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் சொல்லியிருப்போம். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சு, அதே மாதிரி இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் நமக்கு பாருங்க நூற்றி அறுபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது புட். ஏன் இந்த இது ரெண்டு எடுத்தோம்? இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது, இந்தோக்கம் மைனஸ் நூறு பாயிண்ட் எடுத்தோம், இந்தோக்கம் ப்ளஸ் நூறு பாயிண்ட். அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது புட்டும் இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால். இதுதான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். அப்போ இந்த கான்செப்டை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஹையர் சைடுக்கு பார்த்துட்டோமா? அப்போ மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது காலுடைய ஹைக்கு மேலே தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் இருந்ததும், அதே மாதிரி இந்த ஒன் not ஃபைவ்க்கு மேலே இருந்ததும், தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் வந்து ஒன் not five அப்படிங்கிறதுக்கு மேலே இருந்ததும் இவங்களுக்கு ஒரு சாதகமாக போயிடுச்சு. ஓகே, அடுத்தது லோயர் சைடு. அப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி நாலு எழுநூற்றம்பதா, இது எப்படி கொண்டு வந்தோம்? இருபத்தி நாலு எட்நூற்றம்பது மைனஸ் நூறு. அப்போ இதோட common area one nought five. அப்போ இங்கே பாருங்க, புட்டோட ஹை தொண்ணூறு ரூபா, காலுடையது தொண்ணூற்றி மூணு ரூபா. அப்போது இங்கே என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு, இவங்க இம் இம்பேக்டை இங்கே கிரியேட்டே பண்ணலை அப்படின்னு இங்கே தெரிஞ்சாச்சு. அடுத்தது இருபத்தி ஐந்தாயிரம் கால் இருபத்தி ஐந்தாயிரம் புட், இருபத்தி நாலு எழுநூற்றம்பது. அப்போ வந்து plus two fifty minus two fifty, ரெண்டு பக்கம் எப்பவுமே ஒரு பாயிண்ட் எடுத்தோம்னா அதுக்கு சமமாக தான் நம்ம பிரிக்கணும். அப்போ தான் மீட்டிங் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு ஆகும். அப்போ இங்கே பாருங்க, டூ எயிட்டி ஒன் காலோட லோ, புட்டோட ஹை டூ ஃபிஃப்டி நைன். அப்போ எப்படி மார்க்கெட் வந்துட்டு இந்த எழுநூற்றம்பதுல இவங்க ரெண்டு பேரும் சமமாக இருக்கணும். அப்போ இந்த சமம் அப்படிங்கிறது இங்கே நடக்கலை அப்படிங்கும்போது எப்படி மார்க்கெட் கீழே போகும்? எழுநூற்றம்பது கீழே போகிறக்கு வாய்ப்பு இல்லையே.
அடுத்தது இருபத்தி நாலு எழுநூற்றம்பது பேஸ் பண்ணும்போது இருபத்தி நாலு எழுநூறு காலும் இருபத்தி நாலு எட்நூறு புட்டும் அந்த இடத்துல பேஸ்ட் ஆகணும். அப்போது இருபத்தி நாலு எழுநூறு காலோட லோ நூற்றி இருபத்தி மூணு, புட்டோட ஹை நூற்றி பதினஞ்சு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகலை, நமக்கு வந்துட்டு இவங்க மீட்டிங் மீட்டப்பே நடக்கலை. அப்போ மீட்டப்பே நடக்காமல் எப்படி வந்துட்டு மார்க்கெட் இருபத்தி நாலு எழுநூற்றம்பதுக்கு கீழே போக முடியும்? அப்போ மார்க்கெட் வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல ஏன் சைடுவே போனாங்க அப்படிங்கிறத நமக்கு எளிமையாக புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு சைடுவே இருந்ததுக்கு காரணம் இந்த உடைக்காம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்ன ஆகலை, அவங்க ப்ரீமியத்தை உடைக்க முடியல. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து புரிஞ்சிருந்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ போய் ஏன் நான் ஸ்பாட்டை காமிக்கிறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு weekly future equal to spot அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு ஸ்பாட் காமிக்கிறேன். ஏன்னா வீக்லி ஃபியூச்சர் என்னால் காட்ட முடியாது கிராஃபில், சிந்தட்டிக் ஃபியூச்சர் தான் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, அப்போது இதை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு நிறைய டேட்டாஸை நம்மளால் எடுக்க முடியும். அடுத்து பாருங்க, இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு அறநூற்றம்பது கால் எட்நூற்றம்பது புட். இவங்க நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, இவங்க நூற்றி ஐம்பத்தேழு ரூபா. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இது இன்னைக்கு அட்டவணை. இன்னைக்கு அட்டவணையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன், இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால், எட்நூறு கால், இருபத்தஞ்சாயிரம் கால் கொடுத்துருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் கீழே போகணும் அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் டுடே ஹை அதற்கு மேலேயும் சஸ்டெயின் பண்ணிட்டாலே மார்க்கெட்டை வந்து டவுன் சைட் கொண்டு போகிறதுக்குண்டான வாய்ப்பாக மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறை பேஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்துட்டு கீழேயும் மேலேயும் இம்பேக்ட் பண்ணி இவங்களோட கண்ட்ரோல்குள்ளே போயிடுவாங்க. அப்போ ஜீரோ ஆர் ஹீரோ இம்பேக்டர் கொண்டு வர்றது இந்த ஸ்ட்ரைக்ஸ்க்கு நமக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் உள்ளது. அப்போ ஆக்டிவாக ஏன் இந்த எடுக்கிறோம், ஆப்ஷன் டேபிளை ஏன் பார்க்குறோம், ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா சும்மா வெறுமனே போய் நம்ம மார்க்கெட்டில் சும்மா போய் ட்ரேட் பண்ண முடியாதுங்க. அப்போது ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லா மெம்பர்ஸுமே ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் தான் ஆக்டிவாக இருப்பாங்க. அப்போ இங்கே மார்க்கெட்டுக்குள்ளே ஏகப்பட்ட ஸ்ட்ரைக் இருக்குது, அதில் யார் ஆக்டிவாக இருக்கிறாங்க, யாரை இம்பேக்ட் பண்ணுறாங்களோ அந்த ஸ்ட்ரைக்கை தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியும். அதுக்காகத்தான் நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் பார்க்குறோம். மார்க்கெட் அதாவது ஆப்ஷன் செயினுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு கணிதத்தின் அடிப்படையில் அமைச்சிருக்காங்க. அதை வந்து நீங்கள் உள்வாங்கினா தான் முடியும். இப்போ இதில் பாருங்க, இது வேல்யூ பேஸில் நம்ம கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறோம். இதில் இருபத்தி நாலு எட்நூறு கால் புட்டு இருக்குது, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால் புட்டு இருக்குது, இருபத்தி நாலு எட்நூற்றம்பது கால் புட்டு இருக்குது. இதுதான் அதிகமான வர்த்தகமாக நடைபெற்றிருக்கு. அப்போ மார்க்கெட் இருபத்தி நாலு எட்நூறுக்கு கீழே இருக்கிறதும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்திற்கு மேலே இருக்கிறதும் இதற்கு இடைப்பட்ட ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இதற்குள்ள மார்க்கெட் இருந்தது அப்படின்னா ரொம்ப ஸ்லோ டவுனாக இருக்கும். இருபத்தி நாலு எட்நூறுக்கு கீழேயோ தொள்ளாயிரத்திற்கு மேலேயோ இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி நாலு எட்நூறு கால் புட்டு நம்மளுக்கு சண்டை போட போகிறாங்க, மார்க்கெட் கீழே தான் இருக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு புட் ஆப்ஷன் இந்த கால் ஆப்ஷனை விட ஹை, ப்ரீவியஸ் க்ளோஸ் எல்லாமே இவன் அதிகமாக இருக்கணும். அப்போ நானும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இருபத்தி நாலு எட்நூறு. அப்போ அப்படி இல்லாமல் இருபத்தி நாலு எட்நூறு காலும் புட்டும் பார்க்குறோம். இதில் புட்டோட எஸ்டர்டே ஹை, டுடே ஹை, அதாவது நாளைக்கு மார்க்கெட் இருக்கும்போது டுடே ஹை, ப்ரீவியஸ் க்ளோஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே எட்நூறு கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்துருச்சுன்னா மார்க்கெட்டை கீழேயே போக விட மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இருபத்தி நாலு எட்நூறு கால் நமக்கு வந்துட்டு இந்த நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு மேலேயும் இவங்க நமக்கு இப்போ இன்றைக்கி டேட்டா எண்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, நடக்கலை அப்படிங்கிறதான் நம்ம டேட்டாஸாக எடுத்து பார்க்கணும். ஓகே, அப்போ இதில் நமக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற டேட்டாவில் இன்றைக்கி க்ளோசிங் அப்படிங்கிறது பார்க்க போனால் நமக்கு இருபத்தி நாலு எட்நூறு கால் ஆப்ஷன், இந்த புட் ஆப்ஷன் இன்னும் நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்தால் தான் போகும். ஆனால் இது ரெண்டுமே நூறுரூவாய்க்கு கீழே தான் ட்ரேட் நடக்கிறதுனால இருபத்தி நாலு எட்நூறு ப்ளஸ் நூறு மைனஸ் நூறு அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ இருபத்தி நாலு எழுநூறு டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பேக்டட். ஆனால் இங்கே டேட்டாக்குள்ளே நமக்கு இருபத்தி நாலு எட்நூறு டு தொள்ளாயிரம் தான் இருக்குது, இருபத்தி நாலு எழுநூறு இல்லை. அப்போ நாளைக்கு எப்படி டாமினேட் பண்ண போகிறாங்க இருபத்தி நாலு எழுநூறு அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அதில் முக்கியமாக டேட்டாஸை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்நூறு புட்டோட லோ நாற்பத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறும் இருபத்தி நாலு எட்நூறு காலோட லோ அறுபத்தெட்டு. அப்போ இருபத்தி நாலு எட்நூற்றி அறுபத்தி எட்டும் மிக முக்கியமான டேட்டாவாக இருக்க போகிறாங்க. இதை உன்னிப்பாக கவனிங்க. அடுத்தது நமக்கு வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. கால் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு அந்த மாதிரி இருக்காங்க. புட் சைடு வந்துட்டு காலை விட அதிகமாக இருக்காங்க. ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி இருக்காங்க. இந்த இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி இருக்கும்போது இப்போ இது புட்டுக்கு சாதகம் அப்படின்னா கம்பல்சரி ஓப்பன் மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு கீழே இருக்கணும், புட் ஆப்ஷன் வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். அவ்வளோதான் லாஜிக். அதே மாதிரி எஸ் மார்க்கெட் வந்து எஸ்டர்டே லோக்கு கீழே இருக்கணும், புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சுன்னா மார்க்கெட் டாமினேட் பண்ணி கீழே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்து ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா இது கால் டாமினேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அமையலாம். இதை உன்னிப்பாக கவனித்து நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்படணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் மார்க்கெட்டை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அது ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில் அனலைஸ் பண்ணணும். அந்த அனலைசிங் தான் நான் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்குறோமோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கால்குலேஷன், ஏடிஎம் அனலைசிஸ், இதை தான் காமன் ஏடிஎம் கொடுத்துருந்தோம். ஆப்ஷன் செயின் அனாலிசிஸ் எப்படி வந்து ஸ்ட்ரக்சர் இருக்குது, meeting point, common area analysis, இது எல்லாமே உங்களுக்கு அடக்கி தான் இன்றைக்கி வந்துட்டு நான் காணொலி பதிவு பண்ணியிருக்கிறேன். இதையை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்தாலே போதும், நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் எடுக்கலாம்.
இதை நான் இப்படித்தான் அப்படித்தான் ட்ரேட் பண்ணி காமிக்கிறது தான் காமிச்சிடலாம். ஆனால் அது வந்து என்னுடைய நோக்கமே கிடையாது. அதனால தான் நம்ம ட்ரேட் நம்மளுடைய ட்ரேடிங் ஸ்டைலை நம்ம காமிக்கிறதே கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சுட்டு நான் ஒரு ஸ்டைலை காமிச்சேன்னா நீங்கள் குதிரை கடிவாளம் கட்டு மாதிரி அதை மட்டும் தான் பார்ப்பீங்க. ஆனால் மார்க்கெட் அப்படி கிடையாது. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற டேட்டாஸ் எப்படி நான் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர நம்ம வந்துட்டு எப்படி இன்னொருத்தர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கவே கூடாது. இன்னொருத்தர் எப்படி பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா அதை மட்டும் தான் நீங்கள் பின்பற்றீங்க. புது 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 ஐடியாஸ் உங்களால் தோன்ற முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.